தமிழே தமிழே எங்கள் வாழ்வின் ஒளி நீயே. தமிழே தமிழே எங்கள் வாழ்வின் ஒளி நீயே.
அப்படிப்பட்ட கலைஞர்களை இப்பொழுது உங்கள் முன் அறிமுகம் செய்து அவர்கள் படைக்கப் போகும் பாவாணருடைய வாழ்க்கை தொகுப்பு நாடகத்தை இப்பொழுது நாம் காணப்போகின்றோம். இந்த நாடகத்தை எழுதி இயக்கி கொண்டிருப்பவர் ஐயா திருமாவளவன் அவர்கள்தான் என்று சொல்வதிலே மகிழ்ச்சி. நடிகர்கள் அருள்வாணன் திருமாவளவன், இளவேந்தன், கலையரசன், கலைச்செல்வன், அன்பரசன், தென்னரசன், ஈழவாணன், அருளாளன். இந்த 8 பேர் இப்பொழுது பாவாணரை பற்றிய சிறு நாடகத்தை இப்பொழுது நமக்கு நடத்தி காட்டுவார்கள். இப்பொழுது அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
என்ன சேதுபதி பிள்ளை அவர்களே, கியாபே விஸ்வநாதன், ஔவை துரைசாமி மற்றும் ராசமாணிக்கம் முதலானோர் நம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் சொல் பிறப்பியல் அகரமுதலி திட்டம் அறிவிக்க வேண்டும் என்றும் அதற்கு பாவாணரையே பொறுப்பமர்த்த வேண்டும் என்றும் பேசி வருகிறார்களே.
பைத்தியக்காரர்கள். தமிழ் இன்பமானதுதான், அதற்காக வடமொழியை துன்பமானதென்று சொல்லலாமா? இந்த நாட்டு வடமொழி அறிஞர்களை எதிர்த்து கொண்டு எப்படி தமிழை வளர்க்க முடியும்?
வடமொழி வடமொழி துணை இல்லாமல் தமிழ் மொழி எப்படி இயங்கும்? இரண்டும் நமக்கு இரு கண்கள் அல்லவா? பாவாணர் போன்றோரெல்லாம் தமிழ் வெறியர், தமிழ் தனித்தமிழ் என்று பேசும் பைத்தியக்காரர்கள்.
கூடாது, வரவிடக்கூடாது, வந்தாலும் தொடரவிடக்கூடாது. <laughs>
கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர் செய் கேட்டு நிற்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை. எனவே தமிழர் துணிந்து தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே.
அருமை அருமை. தென்மொழியின் நோக்கத்தை, தமிழின் எழுச்சியை நிலைநிறுத்தும் பாடல். தமிழ்தான் உலக முதல் தாய்மொழி. தமிழன்தான் உலகில் மூத்த இனத்தவன். அவன் பிறந்தகம் தென்கடலுள் மூழ்கியிருக்கும் குமரி கண்டமே.
ஐயா, தங்களின் நோக்கத்தை வெளிப்படுத்துவதே தென்மொழியின் பணி. தமிழ்தான் தொன்மையானது முன்மையானது என்பதை உலகறிய செய்ய வேண்டும். தமிழில் முதன் முதலாக வேர்ச்சொல் ஆராய்ச்சி துறையை அறிமுகப்படுத்தி தமிழ் சொல் எது பிற மொழி சொல் எது என்று வகைப்படுத்தி காட்டும் திறம் தாங்கள் ஒருவரையே சாரும். எனவே தங்களை மொழி ஞாயிறு என தென்மொழி சிறப்பிக்கின்றது.
தேவநேய பாவாணர் வாழ்க! தேவநேயர் வாழ்க!
அன்பர்களே, உங்களின் சிறப்புக்கு என் நன்றி. ஆரிய நச்சரவின் கொடும் பிடியிலிருந்து தமிழையும் தமிழியத்தையும் மீட்டெடுப்பதே என் பணி. நரி தன் வாலை விட்டு கடலாழம் கண்டாற்போல் தமிழின் தொன்மையை ஆய்ந்து அதன் தோற்றம் கிமு 1500 என்று வரையறுக்கின்றனர் தமிழறியா மூங்கையர் சிலர். தன்னாராய்ச்சி இல்லாத தலைமை தமிழ் பேராசிரியருக்கு எத்துணை அறிவியல் உண்மையாக காட்சியளிப்பினும் முறைப்பட்ட மொழி ஆராய்ச்சியாளருக்கு எத்துணை நகையாட்டிக்குரிய பகடி கூத்தாம்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பிறப்பியல் அகரமுதலி தொகுப்பு பணி மேற்கொள்ளவிருக்கிறார்களாம். அதற்கு தங்களையன்றி வேறு யாரும் தக்கவர் அன்று. தாங்கள் அப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் நாளடைவில் அத்துறைக்கு பேராசிரியராக வந்துவிடலாம்.
பெருஞ்சித்திரரே, தமிழறிஞர்கள் பலரும் என்னை அப்பொறுப்பில் அமருமாறு பரிந்துரை செய்துள்ளனர் என்று நான் கேள்விப்பட்டேன். ஆனால் தமிழராயிருந்தும் தமிழறியா மூங்கையர் சிலர் எனக்கு தடையாயிருப்பர்.
ஐயா, தம்மனை நினையாது தமிழ் நினைத்து, தம் மக்கள் பேணாது தமிழை பேணி, தம் பொருள் காவாது தமிழ் காத்திருந்து, தம் நலம் விழையாது தமிழ் நலம் விளைந்து, தம் துயர் போக்காது தமிழ் துயர் கெழுந்து உயிர் பாடும் மூக்கடகமான என் பேராசனாகிய தங்களை முட்டு கொடுத்து காப்பதும் பரப்புவதும் என் பணி. எனவே தங்களுக்கு தென்மொழி மாபெரும் காவலரணாக விளங்கி பகைவரின் சூதுகளை தவிடுபொடியாக்கும். தாங்கள் தயங்காத பொறுப்பினை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
பெருஞ்சித்திரனே, நீதான் என் தலைமாணாக்கன். உன் பணி காலத்தை வென்று நிற்கட்டும். வா செல்வோம்.
தேவநேயர் அவர்களே, தங்களை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒப்பியல் மொழித்துறையை சார்ந்த வாசகர் குழுவில் உறுப்பினராகவும் செயலராகவும் அமர்த்தம் செய்யப்பட்டுள்ளோம். இக்குழுவிற்கு காளிக்கோட்ட வங்க சட்டமன்ற தலைவர் பண்டாடகர் சுனிர்த்திக்குமார் சட்டர்ஜி தலைவராக அமர்த்தம் செய்யப்பட்டுள்ளார். ராபி சேது பிள்ளையும் கத்திரேவும் மற்றும் பலரும் அதில் உறுப்பினர்கள். தாங்கள் இப்பணியை ஏற்று செயல்பட வேண்டும்.
ஆரிய தலைமையில் ஆட்டி வைக்கும் அரக்கரின் கீழ் நாம் செயல்படுவது எப்படி சாலும்? ஐயா, இருப்பினும் அரச மாணிக்கனாரையும் மு வரதராசரையும் இக்குழுவில் சேர்த்து கொண்டால் சிறப்பாக இருக்கும்.
உம்முடைய கோரிக்கையை ஏற்று ஆவணம் செய்கிறேன். நீர் கொடுக்கப்பட்ட பணியை ஏற்று தொடக்க கூட்டத்திற்கு வரவும்.
சரி ஐயா.
அறிஞர் பெருமக்களே, இவர்தான் அறிஞர் சுனிர்தி குமார் சட்டர்ஜி. இவர் தமிழ் பற்று மிக்கவர். அதன் காரணமாகவே தம் பெயரை நன்னெறி முருகன் என்று மாற்றிக்கொண்டார். நாம் எல்லாம் அவருக்கு தலை வணங்க வேண்டும். இப்பொழுது அவரை கூட்டத்திற்கு தலைமை ஏற்றி தலைமையுரை நிகழ்த்த அழைக்கிறேன்.
நமஸ்காரம், நமஸ்காரம். பெரியவர்களே, ஒவ்வொரு நாட்டிலும் நாகரிகம் அந்நாட்டு மொழியோடு தொடர்புள்ளது. இந்திய நாகரிகம் எல்லாம் சமஸ்கிருத இலக்கியத்திலே எழுதப்பட்டுள்ளது. ஆதலால் இந்திய நாகரிகம் ஆரியரதே என்பதனை வலியுறுத்த விரும்புகிறேன்.
ஆமாம் ஆமாம், அருமையான பேச்சு.
நிறுத்துங்கள். நல்ல வேடிக்கை. ஒரு வடநாட்டுக்காரன் சமஸ்கிருதம்தான் மூலம் என்று பேசுவதும் அதற்கு ஒரு தமிழனை முட்டுக் கொடுத்து தாங்கி பிடித்து கை தட்டி பாராட்டுவதும் நல்ல வேடிக்கை மட்டுமன்று, தமிழினத்திற்கே வெட்கக்கேடு. இந்திய நாகரிகம் என்று ஒன்று கிடையாது. அதற்கு அடிப்படையாகவும் மூலமாகவும் இருப்பது தமிழே, தமிழ் நாகரிகமே. இன்று நீங்கள் இந்திய நாகரிகம் என்று சொல்கிறீர்களே, அது முதல் முதலில் தமிழ் இலக்கியத்திலேயே எழுதப்பட்டுள்ளது.
ஆதாரமற்ற பேச்சு.
தமிழ் மூலத்தை அழித்து சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து எழுதி சமஸ்கிருதமே மூலம் என்றால் எங்கள் காதுகளில் என்ன பூவா சுற்றி இருக்கிறது? உங்கள் கரவால் தானே மயிலாடுதுறை மாயவரம் என்றும் மறைக்காடு வேதராணியம் என்றும் மாற்றப்பட்டிருக்கிறது. முருகன் என்று அழகிய தமிழ் சொல்லியிருக்க சுப்பிரமணியன் பிராமணனுக்கு நல்லவனாக பிறந்தது எப்படி? இந்த செப்படி வித்தையெல்லாம் எம்மிடம் செல்லாது ராப்பி சேது பிள்ளையாரே. தொடர் வண்டியில் முறைப்படி சீட்டெடுத்து சென்றவன் கையில் சீட்டில்லாவிட்டால் அவன் என்ன சீட்டையே வாங்காமல் சென்று விட்டான் என்றா பொருள்படும்?
பிறகு சீட்டு எங்கே போனது?
நீர் சீட்டை காட்டியாக வேண்டும். எங்கே அந்த சீட்டு?
ஒரு கால் கள்ளர்கள் அதை திருடி தமதாக்கி இருக்கலாம் அல்லவா?
பாவாணரே, நீர் அதிகப்படியாக பேசுகிறீர்.
உண்மையை உரைப்பதற்கு அதிகமாகத்தான் பேசியாக வேண்டும். இது என் போராட்டம். நீங்கள் எது வேணாலும் சொல்லலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நான் மட்டும் வாயை மூடிக்கொண்டு அடிமையாக தலையாட்டிக் கொண்டிருக்க வேண்டுமா? தமிழை ஒழுங்காக படிக்கத் தெரியாதவனும் தமிழன் அல்லாதவனும் தமிழுக்கும் தமிழனுக்கும் தலைவனாக வந்தால் தமிழை அழிக்க பழிக்க எதுவும் செய்வான்.
தேவநேரர், நீர் தனியாக நின்று கிழிக்க போவது ஒன்றுமில்லை. உம்மோட துணையாக யாரும் வரமாட்டார்கள்.
என் தாய் தமிழை காத்திட எவர் துணையும் எனக்கு தேவையில்லை. எனக்கு இருக்கும் அறிவுத்தரமும் உள திண்மையுமே போதும். என் கொள்கை வெல்லும்.
நீர் இங்கு இருந்தால் எங்களுக்கு கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும்.
<laughs> ஐயா, எனக்கு மனைவி இருக்கிறார், மக்களும் இருக்கின்றனர். அதோடு சேர்த்து கொஞ்சம் மானமும் இருக்கிறது. என் கொள்கைகளை அடகு வைத்து உம்முடன் பணியாற்ற நான் விரும்பவில்லை. என் உயிர் உள்ளவரை என் தாய் தமிழை ஈடேற்ற உழைப்பேன். என்றாவது ஒரு நாள் என்னை இந்த உலகம் புரிந்து கொள்ளும். என்னையும் என் எண்ணங்களையும் இந்த உலகம் போற்றும் நாள் வரும். என் நூல்கள் எச்சங்களாக இருந்து என்றென்றும் என் கொள்கைகளை வலியுறுத்தும். தமிழ்தான் உலகின் முதற் தாய்மொழி. சமஸ்கிருதம் அரச இயற்கை களவு மொழி. தமிழன் தான் உலகில் மூத்த இனத்தவன். குமரிகண்டமே தமிழன் பிறந்தகம். நான் வருகிறேன்.
பாவாணர் வாழ்க, பாவாணர் வாழ்க, வாழ்க, வாழ்க.
மொழியால், இனத்தால், சமயத்தால் நாம் தமிழர், நம்மரே திருக்குறள்.
நாம் தமிழர் நம்மரே திருக்குறள்.
நாம் தமிழர், நம்மரே திருக்குறள்.
நாம் தமிழர் நம்மரே திருக்குறள்.
நாம் தமிழர், நம்மரே திருக்குறள்.
நாம் தமிழர் நம்மரே திருக்குறள்.
நன்றி.